எல்லாரும் புதிதாக கட்டப்பட்ட நான்கு கட்டிடங்களை திறந்து வைத்தும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிற ஆய்வு பல்வேறு கட்டிட ஆய்வு செய்தும் அதேபோல் புதிதாக தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை சாலையில் அமையவிருக்கிற அவசர தீவிர சிகிச்சை பிரிவு தீவிர சிகிச்சைக்கான ஒரு மையம் ஒன்று அமைவதற்குரிய இடம் தேர்வும் செய்யப்பட்டிருக்கிறது இன்று அதிக காலை தொடங்கி நானும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு முரசொலி அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிக்குரிய சந்திரசேகர் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு அண்ணா போன்றவர்கள் காலை தொடங்கி இந்த மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு மருத்துவத்துறை சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறோம் அந்த வகையில் ஏற்கனவே ஒன்றிய அரசின் சார்பில் ஒரு நாலு கோடியே நாலு லட்சம் மதிப்பீட்டில் தஞ்சாவூர் புதுக்கோட்டை நெடுஞ்சாலையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவசர கால தீவிர விபத்து சிகிச்சை மையம் ஒன்று அமைவதற்கு நாலு கோடியே நாலு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது அது பல்வேறு வழக்குகள் போன்ற காரணங்களினால் இதுவரை நிலுவையில் இருந்தது தற்போது ஒரு புதிய இடத்தை தேர்வு செய்யும் பணிக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாம் என்று போய் காலை பார்த்து ஒரு இடத்தை தேர்வு செய்திருக்கிறோம் அந்த வகையில் திருக்கானூர் பட்டி என்கின்ற இடத்தில் ஒரு அரசு இடத்தில் அந்த புதிய அவசர கால தீவிர சிகிச்சை மையம் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது அது சம்பந்தமான கோப்புகளை எல்லாம் விரைந்து முடித்து நடவடிக்கை எடுத்து ஒப்பந்தங்கள் விட்டு மிக விரைவில் அந்த பணி தொடங்கப்படவிருக்கிறது அதே போல் தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு கேத்ராப் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது பெட் சிடி ஸ்கேன் ஒன்றும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது புற்றுநோய் சிகிச்சைகளுக்காகவும் புற்றுநோய் அந்த ஸ்கிரீனிங்காகவும் இருக்கிற அந்த பெட் சிடி என்பது தமிழ்நாட்டில் ஏற்கனவே இந்த அரசு அமைவதற்கு முன்னால் இரண்டு இடங்களில் மட்டுமே இருந்தது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர் வழிகாட்டுதலோடு புற்றுநோய் பரவல் என்பது உலகில் அதிகரித்து வருகிற சூழலில் அதற்கான மையங்கள் எல்லா இடங்களில் அமைய வேண்டும் என்கின்ற வகையில் இந்த ஆட்சி அமைந்ததற்கு பிறகு ஐந்து இடங்களில் பெட்சிட்டி மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது ஒன்று தஞ்சாவூர் நாகர்கோயில் சேலம் கோவை காஞ்சிபுரம் ஆகிய ஐந்து இடங்களில் புதிய பெட்சிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது அந்த வகையில் தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஏற்கனவே பெட்சிட்டி கேத்தரப் போன்ற பல்வேறு அதிநவீன சிகிச்சை மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவிலான புற்றுநோய் சிறப்பு கட்டிடம் ஒன்று அந்த கல்லூரி மருத்துவமனையில் ஏறத்தாழ ஒரு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது சதுரடி பரப்பில் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டி சென்றார் அந்த பணிகள் இப்போது மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பருக்குள் அந்த பணிகள் முடிவுற்று தஞ்சாவூர் மருத்துவமனையின் பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவிலான அந்த கட்டிடத்தின் பயன்பாடு என்பது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருக்க இருக்கிறது ஏற்கனவே நான் ஒரு முறை வந்தபோது நானும் நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகர் அவர்களும் இருபத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் ஒரு புதிய கட்டிடம் ஒன்று ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது சதுரடி பரப்பில் கட்டும் பணிகள் தொடங்கி வைத்தோம் அந்த பணிகளும் தற்போது முடிவரும் தருவாயில் இருக்கிறது இன்னும் ஒரு நான்கு ஐந்து மாத காலங்களில் தமிழ்நாட்டின் அவர்களால் அந்த கட்டிடம் திறந்து வைக்கப்படவிருக்கிறது அதே போல மூன்று கோடி ரூபாய் செலவில் அங்கே ஒரு கட்டிடம் இப்படி ஏறத்தாழ ஒரு எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவிலான கட்டிடங்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மட்டும் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நிலையில் இங்கே ஒரு நான்கு கட்டிடங்கள் திறந்து வைக்கும் பணியினை செய்திருக்கிறோம் வரத்தோலு முப்பது லட்சம் ரூபாய் செலவில் ஒரு துணை சுகாதாரங்களையும் அதே போல் செர்வாளி செர்வாவிழுதி பகுதியில் ஒரு வட்டார பொது சுகாதார கட்டிடம் உள்ளது காணிக்கோட்டையில் ஒரு கட்டிடம் பள்ளிகொண்டான் பகுதியில் ஒரு கட்டிடம் என்று நான்கு கட்டடங்களில் இங்கிருந்த போதில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது பெரும் அதற்குரிய சட்டமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் மாவட்டத்தின் ஆட்சித் தலைவரும் நான்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் இங்கே ராஜா மிராசுதார் மருத்துவமனையை பொறுத்தவரை ஏற்கனவே அரசின் சார்பில் பத்து கோடி ரூபாய் செலவில் ஒரு மருத்துவமனை கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்று நல மருத்துவமனை ஒன்று அவசியம் என்கின்ற வகையில் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் என்கின்ற வகையில் ஏற்கனவே எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனை தமிழ்நாட்டின் அடையாளங்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது இன்னொரு இரண்டாவது அடையாளமாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் சென்டர் ஆப் எக்ஸலன்ஸ் வகையிலான ஒரு அமைப்பு தோற்றுவிக்கப்பட வேண்டும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது கொண்டு சென்று நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தஞ்சாவூரில் நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் என்கின்ற வகையில் தஞ்சை மாநகராட்சியில் ஒன்பது மருத்துவமனைகளை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார்கள் அதில் மீதம் இருக்கிற மூன்று மருத்துவமனைகளும் கட்டும் பணிகள் முடிவுற்றிருக்கிறது பட்டுக்கோட்டை நகராட்சியிலும் ஒரு மருத்துவமனை கட்டிடம் கட்டும் பணி இவைகளுக்கு மருத்துவர்கள் நியமனம் மருத்துவ பணியாளர்கள் நியமனம் என்பது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் மூலம் செய்யப்பட வேண்டும் அதற்கான பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அது முடிந்தவுடன் ஏற்கனவே எழுநூத்தி எட்டு மருத்துவமனைகளில் ஐநூறு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது தஞ்சாவூரில் இந்த நான்கு மருத்துவமனைகளோடு சேர்த்து மீதம் இருக்கிற இருநூறு மருத்துவமனைகளையும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் விரைந்து திறந்து வைக்கிறார்கள் என்கின்ற மகத்தான திட்டம் உலகளவில் புகழ்பெற்ற திட்டங்களில் ஒன்றாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது முதலமைச்சர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பர் பதினெட்டாம் தேதி நம்முடைய மேல் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள் அந்த திட்டத்தை பொறுத்தவரை இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு அந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்ட நாள் முதல் கடந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் மிகப்பெரிய அளவிலான வெற்றியினை பெற்றிருக்கிறது அந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டில்

இதற்காக அரசு இதுவரை செலவிட்டு இருக்கிற தொகை கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் வந்து அரசு மருத்துவமனைகள் வந்து குழந்தை கருத்தருத்தல் மையம் மாநிலம் முழுவதும் என்ன செயற்கை கருத்தறித்தல் மையத்தை பொறுத்தவரை தனியார் மட்டுமே இதுவரை செய்து கொண்டிருந்தார்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கோரிக்கைகள் வந்தது தனியார் மருத்துவமனைகளில் பல லட்சம் செலவு செய்தால்தான் செயற்கை கருத்தறித்தலின் மூலம் குழந்தைகளை பெற்றுக் கொள்ள முடியும் என்கின்ற நிலை இருக்கிறது ஏழு எளிய தாய்மார்கள் அப்படிப்பட்ட விருப்பம் இருப்பினும் அவர்களுக்கு அந்த குழந்தை மகப்பேறு என்பது பெரிய அளவில் எட்டாக்கணியாக இருந்தது கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் சென்னை மற்றும் மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் செயற்கை கருத்தருத்தல் மையங்கள் தொடங்கி வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது அந்த வகையில் சுமார் ஏழு கோடி ரூபாய் செலவில் எழுநூறு மருத்துவமனையில் ஒரு செயற்கை கருத்தருத்தல் மையம் முதன்முறையாக தொடங்கப்பட்டிருக்கிறது இந்தியாவிலே அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை டெல்லி உத்தரப்பிரதேசம் சண்டிகர் போன்ற மூன்று மாநிலங்களில் மட்டுமே செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் அரசு மருத்துவமனைகளில் இருக்கிறது ஆனாலும் ஒரு சிட்டிங்குக்கு அவர்கள் வாங்குகிற பணம் ரெண்டரை லட்சம் ரெண்டரை லட்சம் ரூபாய் ஒரே சிட்டிங்கில் செயற்கை கருத்தருத்தல் நடைபெறுவதில்லை ரெண்டு மூன்று என்ற ஆகும் எனவே ஒரு ஏழு எட்டு லட்சம் ரூபாய் செலவு செய்தால்தான் ஏழையாக இருந்தாலும் குழந்தை பெற்றுக் கொள்ள முடியும் ஆனால் முதலமைச்சர்கள் அரசு மருத்துவமனையில் வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் இலவசமாகவே செயற்கை கருத்தரித்தல் மூலம் குழந்தை பெற்றுக் கொள்ள வழி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள் அந்த வகையில் முதல் மையம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது இதனுடைய பயன்பாடு இதில் ஏற்படுகிற அந்த அனுபவங்களை வைத்துத்தான் அடுத்தடுத்த மருத்துவமனைகளை திறக்க முடியும் இதற்கு ஏராளமான பொருட்செலவு பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது டெக்னிக்கல் பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது இவற்றை எல்லாம் ஆய்வு செய்ததற்கு பிறகுதான் அடுத்த இடத்தில் பண்ண முடியும்